மதுரையில் இன்று கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சியை காணவும் மக்களிடையே மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் பாஜக சிறுபான்மையினர் அணி தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் தான் தங்கியிருந்த பதூர் மண்மலை மேட்டு வீட்டில் இருந்து புறப்பட்டார். ஸ்பாட்டிற்கு விரைந்த புதூர் போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி வீட்டுக் காவலில் சிறை வைத்தனர். தனது உரிமையை திமுக அரசு பறிப்பதாக இப்ராஹிம் குற்றம் சுமத்தினார்.
என்ன கேட்கறேன்னா என்னுடைய உரிமையை தானே கேட்கிறேன், உங்ககிட்ட பிச்சை கேட்கல. நான் வந்து எனக்கு ஒரு உரிமை இருக்கு. நான் தர்காவுக்கு போனா மதுரைக்கு வந்து தர்காவுக்கு போக கூடாது, ஏன்னா பிரச்சனை வந்துரும், மக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னு முன்னெச்சரிக்கை கைது. மதுரையிலிருந்து நத்தத்துக்கு போன வாரம் வந்த வக்ஃபு திருத்தம் சட்ட மசோதாவுடைய மீட்டிங் பேசுறதுக்கு ஐயோ போயிடாதீங்க, ஏன் அங்க மக்கள் நிறைய இருக்கிறாங்க, கைது. இப்ப கள்ளழகர் ஆற்றில் இறங்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில ஒரு மத நல்லிணக்கத்திற்காக நாம் போவோம். ஏற்கனவே நீங்க பிஜேபினாவே உங்க திமுக கவர்மெண்ட் வந்து ஏதோ எதிரி மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்க. இந்து முஸ்லிம்களுக்கு நாங்க தான் ஏதோ பகை உருவாக்குற மாதிரி. அப்படி இல்ல, இஸ்லாமியர்களா நானே கள்ளழகருக்கு போறேன், ஒரு பிஜேபி நேஷனல் செக்ரட்டரி போனா அது ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குன்னு போனா ஐயோ வேணாம் அங்க மக்கள் அதிகமா இருக்கிறாங்க, முன்னெச்சரிக்கை நாங்க தடுப்போம் அப்படின்னா எதுக்கு விடுவீங்க? அதை சொல்லுங்க. வேலூர் இப்ராஹிம் பிஜேபியில் இருக்கிறதுனால என்ன தர்காவுக்கு விட மாட்டீங்க, கைது பண்ணுவீங்க. மசூதிக்கு விட மாட்டீங்க, கைது பண்ணுவீங்க. கள்ளழகர் ஆற்றில் இறங்குற மத நல்லிணக்கத்துக்கு விட மாட்டீங்க, கைது பண்ணுவீங்க. பொதுக்கூட்டம் முறையா அனுமதி வாங்கி அதுக்கு போவோம், அதுக்கு கைது பண்ணுவீங்க. எதுக்காக விடுவீங்களா? எல்லாத்துக்குமே இந்த பாதுகாப்பு பாதுகாப்பு. நம்ம தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லையா? குறிப்பா மதுரை மாவட்டத்துல என்ன ஒரே டெரரிஸ்ட் அதிகமா இருக்கிறாங்களா? உங்களால கட்டுப்படுத்த முடியல காவல்துறையினால? இந்த கேள்வியை கேட்டா நான் கேள்வி கேட்காம வேற யார் கேட்பா? என்னுடைய உரிமை தானே பாதிக்கப்படுது. என் மேலதானே நீங்க அடக்குமுறையை தொடுக்கிறீங்க. இல்ல ஏதாவது ஒரு லீகல் இருக்கா நீங்க சொல்றது? எந்த இடத்துக்கு நீங்க என்ன தடுக்காம சரி சார் நீங்க போகணும்னு இருக்கீங்க, எதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க சார்? என்னுடைய உரிமையை ஒரு குடிமகனா எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும்னா அந்த ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்துறதுக்கு தானே பாதுகாப்பு. இல்ல என்னை எங்கேயுமே முடங்க விடாம என்ன வீட்டுக்குள்ளேயே வச்சு கைது கைது கைது, இதுக்கு தான் பாதுகாப்பா? நீங்க சொல்லுங்க. எங்க போனாலும் கைதுன்னா என்ன சார் நாடா இது? என்ன இது? இந்த சர்வாதிகாரமா இது? திமுக ஆட்சி இவ்வளவு கொடுமை பண்ணுவீங்களா? நான் என்னங்க கேட்கிறேன், ஒரு பிஜேபி ஒரு நிர்வாகியா இருந்தா ஒரு இஸ்லாமியரா இருந்தா விடவே மாட்டீங்க. திமுக காரங்க அத்தனை பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, அங்க திமுக எத்தனை விவிஐபி இருக்கிறாங்க, எத்தனை இஸ்லாமியர், எத்தனை கிறிஸ்துவர் வந்துட்டாங்க, அவங்க விட்டுருவீங்க. அதுக்கு பேர் மத நல்லிணக்கம் இருக்கும். ஏன் பிஜேபி வந்தா அது உங்களுக்கு வந்து பெரிய நெருடலா இருக்கு அந்த அரசுக்கு. நான் காவல்துறை வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னு நீங்க எனக்கு ஏதாவது முன்கோபமா சார்? உங்களுக்கு எனக்கு ஏதாவது பகை இருக்கா? உங்க மேலதிகாரி சொல்றாங்க, அதை நீங்க கேக்குறீங்க. உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. அப்ப இந்த ஆட்சி செய்யற ஐயா ஸ்டாலினுக்கு தெரியும், நம்ம கொஞ்சமாவது ஒரு அறிவு இருக்கதா இல்லையா? இப்படியே ஒரு ஒரு குடிமகனுடைய உரிமையை பறிச்சுக்கிட்டே இருப்பாரா?